kathiranand அவர்கள் பத்து மணி நேரத்துக்கு மேல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சமன்ஸ் கொடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ண நம்ம கிளியரா சொல்லியிருந்தோம். இந்த ரெய்ட் ஆகப்பட்டது மணல் சார்ந்த ரெய்டு கிடையாது, மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்த ரெய்டு கிடையாது. ரெய்டு நடத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடி ரூபா பிடிச்சி அதுல இரநூறுவா நோட் ஆகப்பட்டது பத்து கோடி அளவுக்கு வந்து இருந்ததை ஏழு வாட்டி வந்து kathiranand அவர்களுக்கு சமன்ஸ் கொடுத்தது நம்மளுக்கே தெரியும். ஒரு பப்ளிக் செக்டார் பேங்க்ல இருந்து ஒன் ஆஃப் the bank அஃபீஷியலா suspend பண்ணி இந்த இரநூறுவா நோட்டு இடி பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை கால் ஃபார் பண்ணா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால இல்ல இந்த பணம் அவரது இல்ல அப்படிங்கறத வந்து கிளியரா சொல்லி அதுக்கான ப்ரூஃப் அண்ட் எவிடன்சஸ் வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சா இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து தொடர்ச்சி அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்னாலே அரெஸ்ட் தான் அப்படிங்கிறது கிடையாது. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய நியூஸ் பேப்பர்ஸ்லையும் வார நாளிதழையும் தொடர்ச்சியாக kathiranand அவர்கள் பத்து மணி நேரத்துக்கு மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சமன்ஸ் கொடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ண நியூஸ் ஆர்டிகல்ஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடி இதை பற்றி நம்ம வந்து ரெய்ட்ஸ் நடக்கும்போது பேசியிருந்தோம். எல்லாரும் ரெய்ட்ஸ் நடக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, துரைமுருகன் அவர்களுக்கு தான் இந்த ரெய்டு வந்திருக்கு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு வந்திருக்கு, இது வந்து மணல் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து பல பேர் வந்து இதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம், இந்த ரெய்டாகப்பட்டது மணல் சார்ந்த ரெய்டு கிடையாது, மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்த ரெய்டு கிடையாது. காரணம் என்னன்னா, எம்எம்டிஆர் ஆக்ட் வந்து Prevention of Money Laundering Act two thousand டூல ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல எம்எம்டிஆர் ஆக்ட் வராது. ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தொம்போது ஒஃபென்சஸ் வந்து நாற்பத்தி ஒன்பது சட்டத்திலிருந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸா குறிப்பிட்டிருக்காங்க Prevention of Money Laundering Act two thousand டூல. அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல ஒரு அஃபென்ஸ்ல வந்து கிரைம் இருந்தாதான் பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல சமன்ஸ் கொடுக்க முடியும், இசிஐஆர் ஃபைல் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது மைன்ஸ் எம்எம்டிஆர் ஆக்ட் கீழே வயலேஷன் வந்து வராத தருணத்துல இந்த ரெய்ட் ஆகப்பட்டது கண்டிப்பா மைன்ஸ் சார்ந்து கிடையாதுன்னு நம்ம பேசி, முக்கியமா அதில் சொல்லியிருந்தது என்னன்னா, இந்த ரெய்ட் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல kathiranand அவர்கள் எம்பி எலெக்ஷன் நிற்கும் பொழுது Election Commission of India raid நடத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடி ரூபா பிடிச்சி அதுல இரநூறுவா நோட் ஆகப்பட்டது பத்து கோடி அளவுக்கு வந்து இருந்ததை கண்டறிஞ்சு அது மேல வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. அப்படி கேஸ் போடுங்கும் பொழுது ரெண்டாவது கட்டமா நடவடிக்கை என்ன எடுத்திருந்தாங்கன்னா, ஒரு பப்ளிக் செக்டார் பேங்க்லேருந்து ஒன் ஆஃப் the bank அஃபீஷியலாக suspend பண்ணி இந்த இரநூறுவா நோட்டு அந்த இடத்துல வந்து எப்படி வந்ததுங்கிறதுக்கான இன்வெஸ்டிகேஷனும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் சரி இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸும் பண்ணிட்டு இருக்க தருணத்தில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இது மேலே இசிஐஆர் ஃபைல் பண்ணி அந்த இசிஐஆரை பேஸ் பண்ணி தான் இந்த ரெய்ட்ஸ் நடந்தது. இந்த ரெய்ட்ஸோட அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் என்னன்னா, இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளில் நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸ்ல கிளியரா என்ன ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி வந்து சீஸ் பண்ணதாகவும் பிளஸ் ஒரு எழுபத்தஞ்சு லட்சமும் சீஸ் பண்ணதாகவும் ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த பதிமூணு கோடியும் எழுபத்தஞ்சு லட்சமும் இப்போ சீஸ் பண்ண முடியுமா? ஏன்னா இந்த கேஸ் ஆகப்பட்டது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது பதினோரு கோடி ரூபா எலெக்ஷன் டைம்ல, அதாவது எம்பி எலெக்ஷன் நடக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சீஸ் பண்ண அமௌண்ட்டை பேஸ் பண்ணி தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸாக இருந்ததுனால தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்போ இன்வெஸ்டிகேஷன் வராங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனை சர்ச் நடத்தும் பொழுது ஒரு பதிமூணு கோடியையும் ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தையும் சீஸ் பண்றாங்க. இது சீஸ் பண்றது லாஃபுல்லா இல்ல சீஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பவர் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எக்ஸ்பிளனேஷன் வந்து kathiranand அவர்கள் கிளியரா கொடுத்துட்டா, இல்ல இந்த பணம் அவரது இல்ல அப்படிங்கறத வந்து கிளியரா சொல்லி அதுக்கான ப்ரூஃப் அண்ட் எவிடன்சஸ் வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சா, இல்ல வேற யாராவது அப்படிங்கிற தருணத்துல அவரால் வந்து இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடிஞ்சா அவருதுங்கிற இல்லை அப்படின்னு ஆயிடும். அப்படின்னும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பேஸ் பண்ணி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இதை வந்து அசஸ்மெண்ட் பண்றதோ இதோடைய சோர்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கிறதோ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ரிப்போர்ட் ஆயிருக்கிற சர்ச் ஆஸ்பெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடி பிடிச்சதும் எழுபத்தஞ்சு லட்சம் பிடிச்சதும் வந்திருக்கு. இதை தாண்டி இருபத்தி மூணாம் தேதி வந்து kathiranand அவர்களை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து பர்சனல் ஹியரிங்க்கு சம்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட ஏழு வாட்டி வந்து kathiranand அவர்களுக்கு சமன்ஸ் கொடுத்தது நம்மளுக்கே தெரியும். ஏழு வாட்டி வந்து அவருடைய ஆத்தரைஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போயிட்டு அப்பியர் ஆயிருக்காங்க. But of course Prevention of Money Laundering Act two thousand டூல ஆத்தரைஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து சில ஒரு சில நேரங்களில் அப்பியர் ஆகிறதுக்கான பர்மிஷன் கொடுத்தாலும் சமன்ஸ் கொடுத்தாலே யாருக்கு சமன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க தான் அப்பியர் ஆகணும், பிசிக்கல் பிரசன்ஸ் இருக்கணுங்கிறது தான் சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ஏழு வாட்டி அப்பியர் ஆகாத kathiranand அவர்கள் கண்டிப்பா இப் இருபத்தி மூணாம் தேதி வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்த சமன்ஸ்க்கு அப்பியர் ஆவாரு அப்படின்றத நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதனால வந்து kathiranand அவர்கள் வந்து நேற்று போயிட்டு அப்பியர் ஆகும்பொழுது கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துக்கு மேல அவர் மேல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருந்தாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் பொழுது அவருடைய தேர்தலில் வந்து ஃபைல் பண்ண அஃபிடேவிட், அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய அசெட்ஸு, அவங்க சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க இல்லை அவங்களோட சொந்தங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அசெட்ஸு, யார் யாரெல்லாம் என்னென்ன கம்பெனிலாம் வச்சுருக்காங்கன்ற டீட்டெயில்ஸு, என்னென்ன காலேஜஸ், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல கொஸ்டின்ஸை வந்து கொஸ்டினர் வடிவத்தில் கொடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. பேப்பர்ஸ்லையும் அதுதான் ரிப்போர்ட் ஆயிருந்தது. இதை தாண்டி அந்த பதிமூணு கோடிக்கும் எழுபத்தஞ்சு லட்சமும் சீஸ் பண்ணதா சொல்லக்கூடிய விவரத்தையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்களுடைய சமன்ஸ் வழியா இன்வெஸ்டிகேட் பண்ணதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்க, kathiranand அவர்கள் டென் டென் ஹவர்ஸ் வந்து கொஸ்டினர்ஸ் கொடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது பல ப்ராப்பர்ட்டிஸோடைய டீட்டெயில்ஸையும் அதை தாண்டி பல கம்பெனிகள் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வச்சிருந்ததையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதை சார்ந்து kathiranand அவர்களை கொஸ்டின் பண்ணதும் நம்மளால வந்து பேப்பர்ஸ்ல வந்து குறிப்பிட்டதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் என்னன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரெக்கார்டும் ஆக்சஸ் இருக்கு. Prohibition of Benami Properties Act nineteen eighty eight படி பினாமி யூனிட்டுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஆக்சஸ் இருக்கு. இதை தாண்டி ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுடைய ஆக்சஸும் இருக்கு. இடி பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை கால் ஃபார் பண்ணா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால, ஷேரிங் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால எல்லா இன்ஃபர்மேஷனும் அப்ஃப்ரண்ட்டாக வச்சுக்கிட்டு தான் kathiranand அவர்களை கிட்டத்தட்ட டென் ஹவர்ஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் அவுட்கம் என்ன அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்பீங்க, சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், சார் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. காரணம் என்னன்னா, Prevention of Money Laundering Act two thousand டூல செக்ஷன் ஃபைவ் அப்படிங்கிற செக்ஷன் இருக்கு. செக்ஷன் ஃபைவ் அப்படிங்கிற செக்ஷன் ஆகப்பட்டது ஒரு முக்கியமான செக்ஷன். அந்த செக்ஷன் ஆகப்பட்டது அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் பத்தி பேசக்கூடிய ஒரு section. Section five of the Prevention Money Laundering Act two thousand two. Section five attachment of property involved in money laundering அப்படின்னு தான் அந்த செக்ஷனோட தலைப்பு. அதுல where the director or any other officer not below the rank of deputy director authorized by him for the purpose of this section has reason to believe, the reason for such belief to be recorded in writing on the basis of material in his possession, he may by order in writing personally attach such property for a period of not exceeding one hundred eighty days from the date of the order in such manner as may be prescribed அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So Prevention of Money Laundering Act பொறுத்த வரைக்கும் ப்ராசிக்யூஷனுங்கிற ஒரு பக்கம், ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் எடுக்கிறது என்னன்னா சிவில் நேச்சர் ஆஃப் அட்டாச்மெண்ட்டும் இருக்கு. இந்த அட்டாச்மெண்ட் ஆகப்பட்டது ப்ரொவிஷன் அட்டாச்மெண்ட் தான் பண்ணுவாங்க. ஆனால் ஒன் எயிட்டி டேஸ் தான் அந்த ப்ரொவிஷன் அட்டாச்மெண்ட். அதுக்குள்ள அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு ரெப்ரசென்ட் பண்ணி அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி ஆகப்பட்டது quasi judicial body. Adjudicating authority முன்னாடி kathiranand அவர்களும் வந்து இதை பத்தி வந்து ஆர்கியூ பண்றதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. பிளஸ் டிபார்ட்மெண்ட்டும் இந்த அட்டாச்மெண்ட்டை ஏன் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான அவங்களோட பெட்டிஷனும் ஃபைல் பண்ணுவாங்க. அப்போ aggrieved by the order of the Enforcement Directorate adjudicating அத்தாரிட்டிக்கு appeal போகலாம். இல்ல அதுல கொஸ்டின் ஆஃப் லா இருந்தா ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணி Article two twenty six of the Constitution of India படி ஹை கோர்ட்ஸையும் நாடி போகலாம். இதை தாண்டி ஆர்டிகல் தேர்ட்டி டூலையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். பட் ஜென்ரலா Article two twenty six of the Constitution of India படி ஹை கோர்ட்டை நாடி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு போயிட்டு அந்த ஆர்டர் மேல அப்பலட் ட்ரிபுனல்ல அப்பீல் போய் அப்பலட் ட்ரிபுனல்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இதுதான் appeal process under the Prevention Money Laundering Act two thousand two with respect to attachment. ஒரு சமயம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பல அசெட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும்னு நினைச்சாங்க, அதுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அவங்க கிட்ட இருக்கு, மெட்டீரியல் இன் பொசிஷன் இருக்கு அப்படின்னா Section five of the Prevention Money Laundering Act two thousand two படி அட்டாச்மெண்ட்டை கொண்டு வரதுக்கான பவர்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு உண்டு. அதனால kathiranand அவர்களை இன்வெஸ்டிகேட் பண்ணியும் அவர் அரெஸ்ட் பண்ணலன்னு பல பேர் ஒப்பீனியன் சொன்னாலும் இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல எப்பயுமே ரெண்டு விஷயம் தான் நடக்கும். ஒன்று ப்ராசிக்யூஷன், அதாவது அரெஸ்ட் பண்றது, இல்லாட்டி செக்ஷன் நைன்டீன் படி அரெஸ்ட் பண்றது. ஜென்ரலா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து செக்ஷன் நைன்டீனை வந்து ஸ்பேரிங்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. ப்ரொவைடட் யாருக்கு சமன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க ப்ராப்பராக அப்பியர் ஆகி எவேசிவாக இல்லாமல் இருந்து கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா கோர்சிவ் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. பட் வேராஸ் சமன்ஸும் கொடுத்து அப்பியர் ஆகாம, ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம, எஃபர்ட்ஸ் எடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்காம இருந்தா கோர்சிவ் ஆக்ஷன் எடுக்கக்கூடிய power section nineteen of the Prevention Money Laundering Act power to arrest இருக்கு. ஜென்ரலா பவர் டு அரெஸ்ட் எப்போ பண்ணுவாங்கன்னா, சர்ச் பண்ணுவாங்க, சர்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே சமன்ஸ் கொடுப்பாங்க, இல்லை சர்ச் பண்ண அப்புறமும் சமன்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் சர்ச் மெமோல வந்து டீட்டெயில்ஸ் எடுத்துப்பாங்க, ஏதாவது வந்து அசெட்ஸ் வந்து எடுத்துட்டு போறாங்க, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது எடுத்துட்டு போறாங்க, டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது எடுத்துட்டு போனாங்கன்னா சர்ச் மெமோலையும் கையெழுத்து வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது சர்ச் பண்ணி முடிச்சதுக்கு முன்னாடியும் சமன்ஸ் கொடுக்கலாம், search as per section fifty பண்ணதுக்கு அப்புறமும் சமன்ஸ் கொடுக்கலாம். சமன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒன்று ஃபிசிக்கலாக போயிட்டு பர்சனல் ஹியரிங் அட்டன் பண்ணணும், இல்லை ஆத்தரைஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வழியாக அப்பியர் ஆகலாம், இல்லை ஆத்தரைஸ் ரெப்ரசன்டேட்டிவ் போயிட்டு with permission of enforcement directorate நீங்கள் வந்து ஆன்சர்ஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இல்லை நீங்கள் தான் வந்து இருக்கணும் இன்ட்ராகேஷன் பண்ணும்போது இல்லை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போதுன்னு சொன்னாக்க, இன்கொயரி ப்ரொசீஜர் பண்ணும்போது சொல்ல சொன்னாக்க அப்போ யார் வந்து இன்வெஸ்டிகேஷன் உட்படுத்தப்பட்டாங்களோ அவங்க இருக்கணும். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் என்னன்னா section five of the Prevention Money Laundering Act two thousand two படி அட்டாச்மெண்ட் ப்ரொசீஜர். இந்த அட்டாச்மெண்ட் நடந்தாலே அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு போகும், அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு போனாலே அப்பலேட் ட்ரிபுனலுக்கு போகும். அப்போ அப்பலேட் ட்ரிபுனல் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த ப்ராசஸ் போகும். அதனால பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்னாலே அரெஸ்ட் தான் அப்படிங்கிறது கிடையாது. பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. செக்ஷன் நைன்டீன் படி அரெஸ்ட் ஆகப்பட்டது ரொட்டீனா இருக்காது. ஒன்லி when சமன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி ஹானர் பண்ணி அப்பியர் ஆகலைன்னா, அதுவும் மல்டிபிள் சமன்ஸ்க்கு அப்பியர் ஆகலைன்னா தான் அரெஸ்ட் பண்றாங்களே தவிர ரொட்டீனா செக்ஷன் நைன்டீனை வந்து இம்போஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கான சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸும் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக it is a power of the enforcement directorate to decide. இன்னொரு சமன்ஸ் கூட கொடுக்கலாம், மல்டிபிள் சமன்ஸும் கொடுத்து பல வாட்டி வந்து அவரை இன்கொயர் பண்ணுறதுக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கும் கால் ஃபார் பண்ணுற பவரும் இருக்குது. ரெண்டாவது, இது மேலே அட்டாச்மெண்ட்ஸ் வந்து kathiranand அவர்கள் அட்டாச்மெண்ட்டே போட்டாலும் அவர் அப்பீல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது மேலே ரிட் பெட்டிஷன்ஸும் ஃபைல் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி லீகல் ரெமடியில் தான் இந்த கேஸ் வந்து ட்ராவல் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது at the end of the day எந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணாலும் சரி, it is a power of the court to decide accordingly.